திருத்தணி சந்தைக்கு காமராஜர் பெயரை மாற்றுவதா கொந்தளிக்கும் அகில இந்திய நாடார் மகாஜன சபை.
வந்து கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு பெயர் மாற்றம் செய்யறதுக்காக திமுக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முயற்சிக்கு நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா வந்து பெருந்தலைவர் காமராஜர் பெயரால் ஏற்கனவே வந்து பல நலத்திட்டங்களுக்கான பெயர்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு புதுசாக ஒரு திட்டத்தை ஆரம்பித்து அதுக்கு கலைஞர் பெயரை வைக்கலாம், தவறே கிடையாது. ஆனால் ஏற்கனவே இது வந்து பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் செயல்பட்டு இருக்கக்கூடிய காய்கறி அங்காடி, அப்படி செயல்பட்டு இருக்கக்கூடிய அங்காடிக்கு கலைஞர் பெயரை கொண்டு வந்து வைக்கிறது வந்து ஏற்புடையதாக இருக்காது. தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சி தந்த பெருமானார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அவர்களுடைய பெயரில் செயல்படக்கூடிய இந்த அங்காடியின் பெயர் மாற்றத்தை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு அகில இந்திய நாடார் மகாஜன சபையின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம். புதுசாக நீங்கள் ஏதாவது செஞ்சுட்டு அதுக்கு கா காமராஜரோட பேரை வச்சிங்க, உங்கள் அப்பாவோட பேரை வச்சிங்க, அதில் எங்களுக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சி நாயகன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை மறைப்பதற்கும் மாற்றுவதற்கும் அவருடைய பெயர் களங்க விளைவிப்பதற்கும் எந்த வகையிலும் அகில இந்திய நாடார் மகாஜன சபை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. இதற்கான விளைவை தாங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சந்திக்க வேண்டியிருக்கும். குறைந்தபட்சம் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த பேரை மாற்றக்கூடாது, அது பெருந்தலைவர் காமராஜர் பேரிலே செயல்பட வேண்டும், காமராஜர் காய்கறி சந்தை என்ற பேரிலே அது வந்து செயல்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை.
அண்ணா, இந்த பேர் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதனா கோரிக்கை விட்டுருக்கீங்களா? பர்சனலாக அதிகாரி.
இல்லை, நேற்று தான் அந்த நியூஸ் வந்திருக்கு. வந்தவொடனே தான் இன்றைக்கி செய்தியாளர்களை கூப்பிட்டு நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு செய்தி சேனல் வாயிலாக நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம். ஏன்னா வந்து பெருந்தலைவர் காமராஜர் ஆற்றிய சேவை வந்து இன்னைக்கு தமிழகத்துக்கு வேற எந்த ஆற்றிய சேவை வந்து வேற எந்த கட்சியாலையும் இன்னைக்கு வந்து இப்போ கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சேவை வந்து காமராஜர் அவர்கள் செய்து கொண்டிருக்கார். இப்போ அவரை பற்றி நம்ம பேசணும்னா இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாது. அப்படி இருக்கும்போது அவருடைய பெயரை மாற்றிட்டு பெருந்த கலைஞருடைய பெயரை கொண்டு வந்து வைக்கிறத வந்து ஏற்க முடியாது. நீங்கள் புதுசாக அந்த திருத்தணி பகுதியில் வேற எதையாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அந்த விஷயத்துக்கு நீங்கள் கலைஞரோட பெயங்க பேரை வைங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல. நான் ஏற்கனவே காமராஜருடைய பெயரில் தான் அந்த சந்தை செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே தான் அந்த சந்தை இயங்கி கொண்டு இருக்கிறது. அவருடைய பெயரால் நீங்கள் அந்த இடத்துல பரவலாக அந்த சந்தையை வந்து சிறப்பாக செய்து செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது அந்த பேரை மாற்றாதீங்க அப்படின்றத தமிழக தமிழக அரசுக்கும் இந்த கூடிய திராவிட திமுகவுக்கும் நாங்கள் அந்த இடத்துல கோரிக்கையாக வைக்கிறோம், மாற்றக்கூடாது அப்படின்றத.
ஆனால் இப்போ பேர் மாற்றினாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்களுக்கு என்ன?
இல்லை, பேரை மாட்டினாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நாடார்கள் அமைப்பையும் ஒன்று கூடி நிச்சயமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்.
அப்போ காமராஜர் பேரை மறைக்கணுன்றதுக்கோசமே இந்த செயல் வந்து நடக்குதான்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், நிச்சயமாக வந்து அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சி நாயகன். இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து விவசாயிகள் மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து இந்தியாவிலேயே வந்து முதல் மாநிலமாக கொண்டு வரதுக்காகவும் கல்வி வளர்ச்சியில் அவர் செய்த பணிகள் வந்து அளப்பரியாத பணி. அப்படி இருக்கும்போது ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய பெயரை மறைப்பதற்காகவும் அவர் தமிழின தலைவருடைய பெயரை மறைப்பதற்காகவும் வச்சுங்களேன். இன்னைக்கு காமராஜர் மட்டும் இல்லை, இன்னைக்கு புதுசாக ஒரு தமிழின தலைவர் பேரில் கூட யாரும் இல்லை, தன் தந்தையை வந்து முன்னிறுத்தணும், தான் நிற்கணும், தன் தந்தையை முன்னிறுத்தணுன்றதுக்காக திமுக அந்த செயலை செய்யுது. அதனால தான் நாங்கள் வந்து இது வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னைக்கு வந்து தமிழர்களுக்கான ஒரு தலைவராக காமராஜர் அடையாளப்படுத்தப்படுறார். அப்போ அவருடைய பேரை மறைக்கிறது தான் நாங்கள் வந்து வேணான்றோம். இன்னைக்கு நீங்கள் புதுசாக ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு நீங்கள் வந்து கலைஞரோட பேரை வைங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய காமராஜருடைய பேரையா மறைக்கிறீங்க?
ஆனால் இப்போ திட்டம் நேற்று தினம் தான் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
இப்போ வந்து இதுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பு இருக்கிறதுனால இந்த இந்த இதை வந்து பின்வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல நிச்சயமா
இல்லை இந்த அறிவிப்பு எவ்வளோ விரைவில் வந்தால் உங்களுக்கு
இல்ல. நாங்க என்ன சொல்றோம்னா, பெருந்தலைவர் காமராஜர் பெயராலே புதுசா நீங்க புதுப்பிக்கிற சந்தைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரே வைக்கணும். புதுசா நீங்க வேற ஏதாவது விஷயத்துக்கு கலை கலைஞரோட பேரை வைங்க. பல விஷயத்துக்கு நீங்க ஏற்கனவே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப இருக்க கூட கிளம்ப கிளம்பக்கம் புதிய பேருந்து நிலைக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் வச்சுருக்கீங்க. இப்ப அதுக்கெல்லாம் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கலையே. ஏற்கனவே பெருந்தலைவர் காமராஜர் பெயரால் ஒரு சந்தை செயல்பட்டு இருக்கு. அந்த சந்தைக்கு நீங்க புதுப்பிச்சுட்டு புதுப்பிக்க பண்ற சந்தைக்கு உங்க தந்தையோட பெயரையா வைக்கிறீங்க. புதுப்பிச்ச சந்தைக்கு பழைய பேர் தானே வைக்கணும். ஏற்கனவே பழைய ஒரு பேரால் அழைக்கப்படுது. இப்ப காமராஜர் சந்தைன்ற பேரால் அழைக்கப்பட்டு இருக்கு. அந்த பகுதி மக்கள் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல செயல்பட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல நீங்க ஏன் போய் பேரை மாற்றீங்க? மக்கள்கிட்ட ஏன் திணிக்கிறீங்கன்றதான் கேட்கிறோம். உங்க குடும்ப அடையாளத்தை கொண்டே நீங்க திணிக்கிறதா தானே வருது. மக்கள் விரோத, அப்ப இது வந்து மக்கள் விரோத ஆட்சியாகவும் மக்களுக்கு எதிரான சக்தியாகவும் தான் நீங்க வந்து திரும்ப திரும்ப வரீங்க. மக்களுக்கான ஆட்சியா இங்க நீங்க நடக்கிறதா தெரியல.
ஆனால் இப்போ நாடார்கள் அமைப்புகள் சார்பாக வந்து அவருக்கு எதனாவது வந்து நீங்கள் கொடுக்குறதா இருக்கீங்க?
ஆமா, நாடார் அமைப்புகள் சார்பா அந்த சந்தைக்கு பெருந்தலைவர் காமராஜர் பேரே மீண்டும் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். அதே மீறி தாங்கள் இப்படிதான் செயல்படுவோம் அப்படின்னு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட அரசு சொன்னா நிச்சயம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டுவோம்.
இல்லைனா இப்போ உங்கள் தரப்புல இருந்து முதல்வருக்கு எதனா கடிதம் கொடுத்துருக்கீங்களா அது சார்பாக?
ம் முதல்வர் கடிதம் அனுப்பியிருக்கோம். இந்த மாதிரி வந்து நீங்க அந்த பேரை வந்து மாற்றக்கூடாது, காமராஜர் பேர்லயே தான் இது பண்ணணும்னு சொல்லி முதல்வர் கடிதம் கொடுத்துருக்கோம். அந்த காப்பியும் தரும்.
இப்போ ஒரு நா காமராஜர் வந்து ஒரு சமூகம், ஒரு ஜாதி, நாடார் அமைப்புங்கிற போராடுறீங்க. காங்கிரஸ் வந்து இவ்வளோ இதில் இருந்ததுக்கு காரணம் காமராஜர். அவங்க வந்து இதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் இந்த செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, காமராஜருடைய ஆட்சியை வந்து திமுக வழங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அதான்.
அதாவது காங்கிரஸ் அழிஞ்சு போனதுக்கு காரணமே இப்படி வந்து நாசமா போய் பேசுற ஒரே ஒரு காரணத்தினால தான் காங்கிரஸ் அழிஞ்சிட்டு போகுது. வேற எந்த ஒரு காரணமுமே கிடையாது. காமராஜர் ஆட்சியை வந்து மு க ஸ்டாலின் தரான்னு சொன்னா அதை அதை வந்து ஒரு முட்டாள் கூட அது போன்ற சொல்லலாம் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை யாராலையும் தர முடியாது. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது காமராஜர் ஆட்சி கிடையாது, சாராய ஆட்சி தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. காமராஜர் இலவச கல்வி வழங்கினார். இன்னைக்கு இருக்க ஆட்சி இலவச கல்வியை வழங்குதா? காமராஜர் தமிழ்நாட்டில் முற்றிலும் மதுவுக்கு எதிராக போராடியவர். இன்னைக்கு மதுவுக்கு எதிராக இந்த அரசாங்கம் போராடுதா? இது காமராஜர் ஆட்சி கிடையாது, சாராய ஆட்சி, இது மக்கள் விரோத ஆட்சி. அதாவது செல்வ பெருந்தகை இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வந்து காலை ஊன முடியாமல் இன்னொன்று அடுத்தவங்களோட கையை பிடிச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்க காரணம் இப்படி முட்டாள்தனம் தான் பேச்சினால தான் வந்து காங்கிரஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அடுத்தவங்க கையை பிடிச்சி நடந்துகிட்டு இருக்கு. சுய பரிசோதனை காங்கிரஸ் தன்னைத்தானே செய்து கொள்ள வேண்டிய இடத்துல இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார். தமிழ்நாட்டுக்கே முன்னுதாரணம் ஆற்றிய பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேறு. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் முற்றிலுமா திமுக எதிரான காங்கிரஸாகவும் திராவிட கட்சிகளுக்கு எதிரான காங்கிரஸாகவும் செயல்பட்டது. ஆனால் இன்னைக்கு இருக்க காங்கிரஸ் திமுக கிட்ட சீட்டு வாங்கிட்டு தனக்கு நாலு எம்எல்ஏ சீட்டு கிடைக்காதா, அதை வச்சுட்டு நம்ம நாலு அரசியல் பண்ண முடியாதான்னு சொல்லி திமுகவினுடைய நான்காவது காலாக ஒரு காலை அண்டி பழித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்குது. அப்புறம் எப்படி அவங்க வந்து பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அவங்களால கொடுக்க முடியும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸே கிடையாது, திமுகவினுடைய ஒட்டுண்ணி தான் அது, அது காங்கிரஸ் கிடையாது.